சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், ரேஷன் அட்டைதாரர்கள்னு சொல்லக்கூடிய புதுசாக ரேஷன் அட்டை வாங்கியிருக்கவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகிருக்கு. அதாவது அவங்களுக்கு ரேஷன் பொருட்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன தகவல், எதனால் வழங்க மாட்டாங்க, எவ்வளோ காலத்துக்கு இது நீடிக்கும் அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய வியூவர்ஸாக இருக்கீங்கன்னா, நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களும் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டிலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரேஷன் கார்டு புதுசாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சில நாட்கள் விண்ணப்பிக்க முடியாமல் இருந்தது. இப்போது விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது தமிழ்நாட்டில் புதுசாக திருமணம் ஆனவர்கள், புதுசாக குடியேறி இருக்கவங்க, இல்லைனா தனி வீடு பிரிந்திருக்கிறவங்க, இவங்க அனைவருமே வந்து ரேஷன் கார்டு வந்து வாங்க தொடங்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2.80 லட்சம் பேர் வந்து இதற்கு ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்திருக்காங்க. இதில் வெறும் 80,000 பேருக்கு தான் இப்போ வரைக்கும் ரேஷன் அட்டைகள் வந்து கிடச்சிருக்கு. ரிமைனிங் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் என்ன ரீசன்னா லோக்சபா தேர்தல் தான் வந்து இதற்கு காரணம். அதனால தான் எங்களால் ரேஷன் கார்டு கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது இந்த பிரச்சனை முடிந்து ஸ்மார்ட் கார்டுகள் ஒவ்வொருத்தருக்காக வந்து கொடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. ரேஷன் கடைகளையும் பெற்றுட்டு வந்துட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் ரேஷன் கடையில் போயிட்டு இந்த புதிய அட்டை வந்து வாங்கினவங்க ரேஷன் பொருட்கள் வந்து கேட்கும் போது உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து சொல்லிட்டு வரதா தகவல் வெளியாக இருக்குது. அதாவது இந்த 80,000 பேர் ரேஷன் அட்டை வந்து பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்க யாருக்குமே இது வரைக்கும் பொருட்கள் எதுவுமே ரேஷன் கடையிலேருந்து வழங்கப்படவில்லைன்னு சொல்கிறாங்க. இதற்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் இவங்களுக்கு தான் வந்து பொருட்கள் வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட்டு இருக்கணும். அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்து இன்னுமே சேர்க்கப்படவில்லை. அதனால தான் நாங்கள் பொருட்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த லிஸ்ட் வந்து நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு ரெடி ஆகிடும். அந்த லிஸ்ட் ரெடி ஆனதுமே உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராகிடுவோம், கொடுக்கவும் செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ரிமைனிங் இருக்க பீப்புள்ஸ், அதாவது 2 லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு நவம்பர் முதல் வாரத்துக்குள்ளே விடுபட்ட அனைவருக்குமே ரேஷன் கார்டுகள் கொடுத்து விடுவோம் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, யாரெல்லாம் வந்து புதிய ரேஷன் கார்டு வாங்கி இன்னுமே பொருட்கள் வாங்காமல் இருக்கீங்களோ, ஸோ உங்களுக்கு பொருட்கள் கொடுக்கலையும் நீங்கள் வந்து அவசரப்பட வேணாம், வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பொருட்கள் வந்து லிஸ்ட்டில் பேர் வந்ததுமே கொடுத்துருவாங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை போட்டு விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.